அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நாள் ஈதுல் அதுஹா என்று சொல்லக்கூடிய தியாக திருநாளின் நாள். காசாவில் அந்த தொழுகை நடைபெற்றிருக்கிறது. டேரல் பலா என்கிற இடத்தில் அந்த தொழுகை நடைபெற்றிருக்கிறது. ஜபாலியாவில் அந்த தொழுகை நடைபெற்றிருக்கிறது. கான்யூனியூஸ், நார்த்த நார்தன் காசா, வடக்கு காசா ஆகிய பகுதிகளிலும் தொழுகை நடைபெற்றிருக்கிறது. அவர்களால் எல்லாராலும் குர்பான் கொடுக்க முடியவில்லை என்ற ஆதங்கத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் டேரல் பலாவில் இந்த தொழுகை நடைபெற்றது. அதே போல கான்யூனிஸ், வடக்கு காசா இவற்றிலெல்லாம் நடைபெற்றது. படங்களில் வருகிறது. அத்தனையும் இடிக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு பள்ளிவாசல் கூட மீதி கிடையாது. அந்த பள்ளிவாசல் இருந்த இடங்களில் ஏதோ கார்பெட்டுகளை கொண்டு வந்து போட்டு ஒரு விதமாக தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள். அந்த மக்களின் ஈமானும் அதில் அவர்கள் காட்டுகிற உறுதியும் இந்த தொழுகையில் வழியாக வேறொரு டைமென்ஷனை, வேறொரு பகுதியை நமக்கு காட்டுகிறது. முந்தா நாளிலிருந்து தொடங்கி ஈத இராணுவத்தினர் அல் அக்ஸா பள்ளிவாசலில் எல்லா விதமான கொடுமைகளையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த கொடுமைகள் அனைத்தையும் தாண்டி நாற்பதாயிரம் பேர் ஈதுல் அல்ஹாவை தொழுது இருக்கிறார்கள். அங்கேயும் எல்லோரையும் குர்பான் கொடுக்க அவர்கள் அனுமதிக்கவில்லை. ஆகவே அவர்கள் தொழுதுவிட்டு வீட்டுக்கு வந்து கொடுத்திருப்பார்கள் என்று எதிர்பார்ப்போம். ஆக இத்தனை கொடுமைகளுக்கு எதிராகவும் இத்தனை வான்வழி தாக்குதலுக்கு எதிராகவும் பென்கர் போன்ற முட்டாள்களின் ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் நின்று மக்கள் தொழுகையை நிறைவேற்றியிருக்கிறார்கள். நேற்று திடீரென்று ஒரு அறிவிப்பு, இஸ்ரேலிய இராணுவம் போர் நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறது. டாக்டிக்கல் பாஸ், அதாவது காலையில் எட்டு மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரைக்கும் ஒரு போர் நிறுத்தம். இது எதுக்கென்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்தினர் தருகின்ற தகவல், மனிதாபிமான உணவுப் பொருட்கள் செல்ல வேண்டும் என்று அபு கரீம் சலீம், ரஃபா பார்டரை கூட ஓப்பன் பண்ணி விடலை, அபு கரீம் சலீம் வழியாக உணவுப் பொருட்கள் சலாதீன் தெரு என்று சொல்லக்கூடிய காசா பகுதி நம்ம முக்கிய தெரு, அதுதான் வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் இணைக்கின்ற பாதை. அது வழியாக உணவுப் பொருட்கள் நார்தன் காசாவுக்கு செல்கிறது.
என்று அறிவிப்புகள். ஆனால் நாம் அதை ப்ரூவ் பண்ணக்கூடிய அளவில் எத்தனை உணவு வாகனங்கள் சென்றது என்ன ஏது என்று பார்க்க முடியவில்லை. அந்த தகவல்கள் பெரும்பாலும் நாளை கிடைக்கும். இந்த போர் நிறுத்தத்தில் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னவென்று சொன்னால் ஆச்சரியமான விஷயம் என்னவென்று சொன்னால் இது நெதன்யாகுவுக்கு தெரியாது. நெதன்யாகு நேற்று நடந்த ஒரு தாக்குதலில், அதை நாம் விரிவாகவே சொன்னோம், ரஃபாவில் நடந்த ஒரு தாக்குதலில் ஒரு ஏபிசி என்று சொல்லக்கூடிய ஆர்ம்டு பர்சனல் கேரியர், அதாவது இராணுவத்தினரை ஏற்றி செல்கின்ற ஒரு வாகனம் தாக்கப்பட்டு எரிந்தது. அதில் எட்டு பேர் இறந்தார்கள், பிறகு ஒன்பது பத்து என்று சொன்னார்கள். இதை நாம் நேற்று பார்த்தோம். அதே போது நானும் நான் சொன்னேன், இல்லை இது மட்டுமல்ல, இன்னும் பல பகுதிகளில் இதுபோல தாக்குதல்கள் நடந்திருக்கிறது, அங்கேயும் எரிந்து கொண்டு இருக்கிறது. அங்கே எரிந்து கொண்டு இருப்பதினுடைய முக்கியத்துவத்தை எப்படி அறிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், பிளாக் ஹாக் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய மீட்பு போர் விமானங்கள் பறந்து பறந்து போய் பார்த்துக்கிட்டு திரும்ப வந்துட்டு, இந்த அடிக்கு பிறகுதான் இத்தனையும் நடந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு செய்தியை தருகின்ற நமது இந்து பத்திரிகை அதை தெளிவாகவே குறிப்பிடுகிறது. இந்த எட்டு பேர் மட்டுமல்ல, அந்த எட்டு பேரை பற்றி குறிப்பிடும்போது அந்த வாகனம் ஆறு வாகனம் வரிசையாக சென்றதில் நடுவில் உள்ளது தான் தாக்கப்பட்டு இருக்கிறது. அப்புறம் முன்னாடியும் பின்னாடியும் உள்ளது என்னாச்சு? இதுவரைக்கும் முன்னூறு நானூறு என்றெல்லாம் ஆம்பூஷ் என்று சொல்லக்கூடிய திடீர் தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்தபோது ஒரு வருத்தத்தை கூட தெரிவிக்காமல் நாங்கள் ஜெயித்து கொண்டே இருக்கிறோம் என்று பெருமையோடு பேசிக் கொண்டிருந்த நெதன்யாகு இந்த தாக்குதலில் ஹார்ட் பிரேக்கிங் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். I am shock and heart breaking தாக்குதல் என்று. அப்போ ஒரு எட்டு பேர் இறந்ததுக்கு இவ்வளவு முக்கியத்துவத்தை நெதன்யாகு கொடுப்பாரா? ஏனென்று சொன்னால் அவர் வாயில் இருந்த அந்த வார்த்தை வந்தால் உலக ஊடகங்களை, குறிப்பாக மேலை நாட்டு ஊடகங்களை அதிகமாக அது பிரமிக்க செய்யும், அதிகமாக ஆக்கிரமித்துக் கொள்ளும். இதனால் மக்களுக்கு வேறொரு கருத்து வரும். அப்போ அவர் ஷாக்கானது ஒரே நேரத்தில் ஆறு ஏபிசியிலும் வந்த வாகனத்தில் இருந்தவர்கள் இறந்தார்கள் என்பதுதான். அதன் பின்விளைவாகத்தான் நெதன்யாகுவுடைய ஒப்புதல் இல்லை. நெதன்யாகு ஒரு யுத்த அமைச்சரவையை கா காலையிலிருந்து தொடங்கி அடுத்த நாள் காலையில் வரை இருபத்தி நாலு மணி நேரமும் நடத்தி கொண்டு இருக்கிறார். அந்த அமைச்சரவையின் ஒப்பு ஒப்புதலும் இல்லை. ஒரு போர் நிறுத்தம் வந்திருக்கிறது. இதில் இப்போ நெதன்யாகு ஷாக்டுங்கிறார் அண்ட் ஸ்கார்டு. இது வரைக்கும் இந்த வார்த்தையை பயன்படுத்தலை. நான் அதிர்ச்சிக்குள்ளாகிறேன், நான் அச்சப்படுகிறேன் என்று. அப்போ ஏதோ ஒரு பயங்கர உள்குத்து நடக்குது. இப்போ நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த நாலு பேரை மீட்டது பொய் என்று ஹரஸ் பத்திரிகை போடுகிறது. அது அவ்வளவு எளிதாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்தாது. அதிலும் ஏதோ இருக்கிறது. அதே போல இங்கே ஒரு கேள்வி, இந்த எட்டு மணியிலிருந்து ராத்திரி ஏழு மணி வரைக்கும், அப்போ யுத்தமே இல்லை பகல் நேரத்தில், அதான காரணம், அப்படித்தானே எடுத்துக்கணும். காலையில் எட்டு மணியிலிருந்து ராத்திரி ஏழு மணி வரைக்கும் உணவுப் பொருட்கள் மட்டும் போகும், அது நார்தன் காசா வரைக்கும் போகும் என்று அறிவித்திருக்கிறது என்று சொன்னால் அந்த அறிவிப்பை செய்தது யார்? அவர் இராணுவத்தை திட்டுறாரு Netanyahu. Israel is not a country with an army but an army with a country என்று சொல்லுகிறார். அது நம்ம போட்டு அதை குழப்பிக்காண்டாம், பைத்தியம் பிடிச்ச மாதிரி உளறுகிறார். அப்போ இராணுவத்தினர் நான் சொல்வதை கேட்பதில்லை என்று கைவிட்ட மாதிரி பேசி இருக்கிறார். இவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை எதிர்நோக்குகிற ஒரு நாடு இன்றைக்கு உலக நாடுகளெல்லாம் கிளர்ந்தெழுந்து இஸ்ரேலை தனிமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவர் என்னுடைய இராணுவம் என்னுடைய கைகளில் இல்லை என்று சொல்கிறார் என்று சொன்னால் பொறுப்பை துறக்கிறாரா அல்லது சிறைக்கு செல்வதற்கு தயாராகிறாரா என்று தோணுகிறது. இந்த டாக்டிக்கல் பாஸ் என்று நேற்று மாலையிலே இருந்து வந்த இந்த செய்தி உடனேயே செயல்படுத்தவும் பட்டிருக்கிறது. ஆனால் உணவுப் பொருட்கள் போனதை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் வான்வெளி தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. இப்போ ரஃபால என்ன ஆச்சுன்னா, நேற்று ரெண்டு மூணு ambush, eye of the tunnel அதில் ஒரு தாக்குதல் எல்லாம் நேற்று நம்ம விரிவாகவே பார்த்தோம். இப்போ ரஃபால இருந்து கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு அந்த ஃபிலாடெல்ஃபியா ரூட்டில் போய் உட்காந்துருக்கணும். நம்ம ஒரு வயல்வெளியில் வேலை செய்துக்கிட்டு கொஞ்சம் டயர்டானா, அல்லைன்னா அங்கே எதுவுமே நடக்கலை, என்ன இதை போட்டு உயிரமாக்க வேண்டியது இருக்கேன்னு சொல்லி கரையில் வந்து முறைச்சி பார்த்துட்டு இருப்பான்ல அந்த வயலையை. அதே மாதிரி ஃபிலாடெல்ஃபியா ரூட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உணவுப் பொருட்கள் போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கிறது. அதை கன்ஃபார்ம் பண்ணணும். அதில் பென்கர் சொல்லியிருக்கான், எவன் இந்த போர் நிறுத்தத்தை அறிவிச்சானோ அவன் பதவி இழப்பான். எவன்டா உன்கிட்ட பதவியில் இருக்க விரும்புகிறான்? வித்த ஃப்ராண்டு போனால தெரியும் உனக்கு. அவனை சூசைடு பண்ணுறதும் ஓடி போகிறதும் ஹமாஸுக்கிட்ட போய் ஒளிஞ்சு கேப்டிவ்ஸாக போகிறதும் எல்லாம் பலதும் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி நேற்றும் ஒரு ஆம்புஷ் நடந்திருக்கிறது. இது போர் நிறுத்தத்துக்கு முன்னால் அல்லது பின்னால் என்று நினைக்கிறேன். சவுதி வட்டாரம் என்று சொல்லக்கூடிய சவுதி நெய்பர்ஹுட் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு ஆம்புஷ் நடந்திருக்கிறது. அதிலும் பலர் இறந்திருக்கிறார்கள். அடுத்து டெல்லவியில் தொடர்ந்து போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிற நேற்று எல்லா ரோடையும் பிளாக் பண்ணி விட்டாங்க.
நிறைய பேர் நேற்றும் இறந்ததாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் அறிவிக்கிறார்கள். நிறைய நேற்றும் தாக்குதலில் நிறைய பேர் இறந்திருக்காங்க. ஒருவேளை இன்னைக்கு காலையில் அந்த டாக்டிக்கல் பாஸ் என்று சொல்லக்கூடிய தற்காலிக போர் நிறுத்தம் அல்லது புத்திபூர்வமான போர் நிறுத்தம் அல்லைன்னா உணவுப் பொருட்கள்ங்கிற அடிப்படையில் ஏன்னா உள்ளே ஏறி போய் ஹாஸ்டேஸை மீட்கிற முயற்சியா என்று ஒன்றும் தெரியவில்லை. இராணுவம் செய்ததை யாரும் ஒத்துக்கொள்ளவில்லை. அடுத்தது ரஃபாவில் போனது மிகப்பெரிய தவறு என்று வழக்கமாக சொல்கிற எஸ்தக் பிரிக் இஸ்ரேல் கிவி எல்லா இடமும் போய் தோத்துட்டால இப்போ ரஃபால ரெண்டு வாரம் இருந்துக்கிட்டு திரும்ப வருவாய். இதுதான் நடக்கும். பிலாடல்பியா வியூவில் உட்காந்து நம்ம சோல்ஜர்ஸ் இனிமேல் சண்டைக்கு போக மாட்டான், அவனே அறிவிச்சுட்டான் ஒரு போர் நிறுத்தத்தை. ரெண்டு வாரம் கழித்து அல்லது ஒரு வாரம் கழித்து சைலண்டாக அதை பின் வாங்குவேன். முதல்லையே இந்த தவறை செய்யாதே என்று சொன்னோம், நீ ஆனால் அதை செய்து விட்டாய் என்று சொல்கிறார்கள். அடுத்தது நேற்று ரஃபாலையும் ஒன்று ரெண்டு இடங்களில் பயங்கரமான தாக்குதல் நடந்திருக்கிறது. தேடி தேடி அழித்திருக்கிறார்கள் இஸ்ரேல் இராணுவத்தினரை. அடுத்து ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா ஒரு பயங்கர வேலையை செய்திருக்கிறது. என்னன்னா கலீலியில போய், அதாவது இஸ்ரேலுடைய ஒரு பகுதி, அதாவது இவங்க ஆக்குப்பைடு கலீலி அது இதுன்னு சொல்லுவாங்க, ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி, அறுபத்தேழு யுத்தத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி. ஆனால் இன்னைக்கு அது இஸ்ரேல் என்ன ஒரு பகுதியாக ஐம்பத்தி ஏழு வருடமாக இருந்து வருகிறது. அதுல போய் இவங்க ஒரு செக்யூரிட்டி சோனை உருவாக்கியிருக்காங்க, ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இனி அதிலிருந்து தாக்குதல் நடத்தலாம், அதை தாண்டி இஸ்ரேல் வர முடியாதுங்கிற நிலையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அளவில் சாதாரணமாக அந்த செக்யூரிட்டி சோன் எப்படி உருவாக்குவார்கள் என்று சொன்னால், ஒரு இதில் ஆக்கிரமிக்க ஒரு நாட்டுக்கு முழுக்க முழுக்க சொந்தமான ஒரு இடத்துல தான் உருவாக்குவார்கள். இப்போ செக்யூரிட்டி சோனை நாகல் ஓசுங்கிற இடத்துல நம்மள இந்த இஸ்ரேல் உருவாக்கியது. அது அதனுடைய இடம், காசாவுக்கு வெளியில் உள்ள ஒரு பகுதி. ஆரம்பத்தில் இவங்க அடித்த பகுதிகளிலையும் ஒரு பகுதி, அங்கே தான் முதல்ல செக்யூரிட்டி சோன் என்று இந்த பேச்சு வ வந்தது. இப்பொழுது ஹிஸ்புல்லா இங்கே வந்து ஒரு செக்யூரிட்டி சோனை உருவாக்கியிருக்கு. அடுத்தது A I guided attacks, artificial intelligence இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி இனிமேல் தாக்குதலை நடக்க போக நடத்த போகிறார்களாம். இந்த இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த போர் நிறுத்தத்தை பற்றி கேட்டபோது காசாவில் எல்லாம் நின்றால்தான் எங்களுடைய தாக்குதல் நிற்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நேற்று பெரிய அளவில் அவர்கள் பெரிய அளவில் எதுவும் தாக்குதல் நடத்தியதாக தெரியவில்லை. ஒருவேளை இந்த உணவுப் பொருட்கள் போகின்ற இந்த டாக்டிக்கல் பாஸுங்கிறது ஹிஸ்புல்லானுடைய ஒப்புதலோடும் நடக்கிறதோ என்ற அச்சம் எழுகிறது. அந்த தகவல்கள் நமக்கு போக போகத்தான் தெரியும். அதே பிறகு நேற்று அக்கா பீச், அல் அக்கா பீச் என்ற இஸ்ரேலினுடைய பீச்சு பகுதிகளில் இருந்த இராணுவ தளங்கள், அங்கே இருந்த குடியிருப்புகள் ஆகியவற்றை ஹிஸ்புல்லா தாக்கி இருக்கிறது. ஹவுதிஸ் நேற்று மூணு ஆப்ரேஷன், நடத்தியிருக்கிறார்கள். அதில் நேற்று நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொன்னேன். ஒரு கப்பலில் இருந்த கிரே கிரேக்க கப்பலில் இருந்த மாலுமிகளை காணவில்லை என்று அவர்கள் அதில் ஏற்பட்ட தீயை அணைப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். ஒன்றும் முடியவில்லை. ஆகவே அதிலிருந்து தப்பித்து போய்விட்டார்கள். நான் அதை தான் சொன்னேன், அவர்கள் தப்பித்து போயிருப்பாங்க அப்படின்னு. அவங்க தப்பித்து போய்விட்டார்கள் என்பது இன்று செய்திகள் உறுதி செய்கின்றன. நாற்பது நாட்டிக்கல் மைல்ஸ் முகாயமன் என்று சொல்லக்கூடிய மோக்கா யமன் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருந்து நாற்பது கடல் டிஸ்டன்ஸ், நாற்பது நாட்டிக்கல் மைல்ஸில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். ரெண்டு அமெரிக்கன் டஸ்ட்ராயரை அழித்து இருக்கிறார்கள். இது நம்ம டைம்ஸ் ஆஃப் இந்தியானோட இதுபடி பைடன் ஒரு இதுக்கு வருகிறார் என்று சொன்னால், ஒரு போர் நிறுத்தத்துக்கு வருகிறார் என்று சொன்னால் இவர்களுடைய அடிதான் என்பது நான் ஏற்கனவே உங்களுக்கு குறிப்பிட்டது. ஆக இப்படி இந்த போர் ஒரு தற்காலிக நிறுத்தத்துக்கு வந்திருக்கிறது. அதில் பெரிய ரிலீஃப் என்னன்னா உணவுப் பொருட்கள் நார்தன் காசாவுக்கு, அதில் என்ன வஞ்சகம் இருக்குங்கிறத பற்றி நம்ம இப்போ கவலைப்படாண்டா. ஆனால் நார்தன் காசா என்று சொல்லக்கூடிய வடக்கு காசாவுக்கு பட்டினி அதிகமாக இருந்தது. அங்கே உணவு உணவு போகிறது, சதர்ன் காசாவுக்கு உணவு போகிறது. இந்த இதோடு இணைந்திருங்கள். அடுத்து என்னென்ன மர்மங்கள் இதில் நடந்திருக்கிறது என்பதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.